இயேசுவின் 12 சீடர்கள் எப்படி இறந்தார்கள் தெரியுமா? பேதுரு தலை கீழாக சிலுவையில் கொல்லப்பட்டார். செபதேயுவின் மகன் பெரிய யாக்கோபு வாளால் தலை வெட்டப்பட்டார். தோமா இந்தியாவின் மயிலாப்பூரில் ஈட்டியால் குத்தப்பட்டார். அந்திரேயா கிரேக்க நாட்டில் எக்ஸ் வடிவ சிலுவையில் அறையப்பட்டார். பிலிப் துருக்கி நாட்டில் கல் எறியப்பட்டார். பர்தலேமேயு ஆர்மேனியாவில் கல்லெறிந்து தோல் உரிக்கப்பட்டார். மத்தேயு எத்தியோப்பியாவில் கத்தியால் குத்தப்பட்டார். யூதா ததேயு ஈரானில் கோடாரியால் வெட்டப்பட்டார். சீமோன் தீவிரவாதியான சீமோன் என்றும் அழைக்கப்பட்டார். பெர்சியாவில் ரம்பத்தால் இரண்டு துண்டாக அறுக்கப்பட்டார். மத்தியாஸ் யூதாஸ் காரியோத்துக்கு பதிலாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஜார்ஜியாவில் கல்லெறிந்து தலை வெட்டப்பட்டார். புனித யோவான் பத்மஸ் தீவு இயற்கை மரணம் அடைந்த ஒரே சீடர். யூதாஸ் காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுத்ததால் நாண்டு கொண்டு செத்தான்.